வணக்கம் நண்பர்களே, நான் இன்றைக்கு நிற்கிறது வந்து பெவர்விக்ன்ற இடத்துல Netherlands இல். இது வந்து Netherlands இல் பெட்டான்னு சொல்கிறாங்க. இங்கே நிறைய கடைகள் இருக்குது, விலை குறைவுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். இணைந்திருங்கள். இது ஃபுல்லாக எல்லாம் பாத்திரங்கள், அப்புறம் வீட்டுக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் வாங்குற இடம். அதுதான் இந்த கடை. காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு. சும்மா ப்ரைஸஸையும் பார்ப்போம். எனக்கு ஷுவர் இல்லை, ஏன்டா ப்ரைஸஸ் வந்து டிஸ்பிளே சில இடங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க, சில இடத்துல டிஸ்பிளே பண்ணாமல் இருக்காங்க. ஸோ நாங்கள் தான் கேட்டு எவ்வளோன்னு தெரிஞ்சு கொள்ளணும். இது ஒரு கடல்னு தான் சொல்லுவேன். எல்லா கடையிலும் இப்படி பெருசு பெருசாக இருக்குது. இந்தியன், Pakistan, Afghanistan எல்லா ஊர் ஆக்களும் வந்து சாமான் வச்சுருக்காங்க. எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. Toaster, pans, iron boxes. Prices தான் போடாமல் இருக்குது. அதனால தான் எனக்கு ஷுவர் இல்லாமல் இருக்குது என்னென்ன ப்ரைஸஸ்ன்னு பார்க்குறதுக்கு. அவங்கள கேட்குறதுக்கும் எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. அதனால் நான் கேட்கல. ஆனால் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எல்லா நாட்டு பொருட்களும் கிடைக்குது இங்கே. வடி வடியான விதவிதமான பொருட்கள் இருக்குது. இது வந்து எலக்ட்ரிக் பைக்ஸ். வெளியில் நாங்கள் வாங்கினோம்டா 1000, 1500 அப்படி வரும். இங்கே வந்து 750க்கு விற்கிறாங்க, 750 யூரோஸ். இதெல்லாம் வந்து Pakistan கடைகள் தான், Pakistan, Afghanistan கடைகள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். பிள்ளைகளுக்கு தேவையான சைக்கிள்ஸ், கார் இந்த இருக்குது கார், அது பிறகு ட்ராலிஸ், ப்ராம் எல்லாமே விற்கிறாங்க இந்த இடத்துல. பேக்ஸ், பேக்கரி ஒன்று இருக்குது. நல்ல வாசம், நல்ல பான் வாசனை வருது உள்ள. அதுவும் ஏஷியன் கடை தான், ஏஷியன் சைட் தான். இங்கே வேறுங்க சூட்கேஸ் எல்லாம் இருக்குது. இது என்னென்னு தெரியல, ஊறுகாய் மாதிரி இருக்குது. 35 18 யூரோன்னு போட்டிருக்கு. எனக்கு ஏதோ இதை பார்க்க Pettah மாதிரி தான் ஞாபகம் வருது. அவங்க சொன்னது சரிதான், கேள்விப்பட்டு தான் வந்தேன் நான். Beverwijk இடம் Netherlands இல். ஆம்ஸ்டர்டாம்லேருந்து ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவல். பேரிச்சம்பழம் எல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு பெரிய மார்க்கெட் இருக்காமுல்ல, அங்கே தான் போய் கொண்டிருக்கேன். இது போகிற வழியில் இந்த இது எல்லாம் இருக்குது. பாருங்க, குதிரைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. ரைடாக இருக்குன்னு நினைக்கிறேன். Gold கடை, இதுக்குள்ளே Gold மட்டும்தான். ஸோ அதுக்குள்ளே தான் போகிறோம். இங்கே வேறு கோல்டுன்னு போட்டிருக்கு, வேறு ஸ்பெல்லிங்.
விதம் விதமாக இருக்குது Gold. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லா நாட்டுக்காரர்களும் இருக்காங்க இங்கே. Gold இதுக்குள்ள Gold மட்டும்தான் தனியாக. Gold கண்டு கடை. இங்கே பாருங்க, ஃபுல்லாக Gold தான். ஜுவல்லரின்னு போட்டிருக்கு மேலே. ரிப்பேரா வாட்ச்னு தான் போட்டிருக்கு, வாட்ச் ரிப்பேருண்டு. Gold. நான் கனகாலமாக ஷார்ட் வீடியோஸ் போட்டு கொண்டு வந்தேன் நான். ஸோ இன்றைக்கு வந்து ஒரு நெடிய வீடியோ ஒன்று போடலாம், காணொலி ஒன்று போடலாம் என்ற பிளானில் தான் பெவர்விக்கை செலக்ட் பண்ணியிருந்தான். உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்டுவோம். Netherlands இன் Pettah, அதே மாதிரி Chennai யிலையும் Burma Bazzar இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி ஒரு இடம் தானே இது. வெஸ்ட் மார்க்கெட்டுன்னு போட்டிருக்கு. சோழன் எல்லாம் இருக்குது பாருங்க. 8.5 போட்டிருக்கு. 8.5ஆ இல்லாட்டி 5ஆ? 8 ஸ்டாக்கோ. 8 பீஸ் வந்து 5 யூரோ. 5 யூரோண்டா 1 யூரோ 320 இலங்கை காசுக்கு. ஸோ 1500 அங்கே நான் பார்த்துருக்கேன். இங்கே கோன் அவங்களோட ஒரு மெயின் ஃபுட். கம்பேரிட்டிவ்லி ப்ரைஸஸ் கொஞ்சம் குறையத்தான் நான் சொல்லுவேன். இங்கே நாங்கள் போகிறது வந்து மார்க்கெட், வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்குது. தக்காளி 1 கிலோ 1.49, கம்பேரிட்டிவ்லி Cheap தானே. ஏனென்றால் நான் லிடில் பார்க்குறேன்னா இதே தக்காளி 2.5, இங்கே 1.5 கிலோ 2.49 கத்திரிக்காய். என்ன இங்கேருந்து வாங்கிட்டு சுமந்து கொண்டு போகிறது தான் கஷ்டம். மற்றபடி காரில் வராங்களுக்கு ஈஸி. நான் ட்ரெயினில் வரேன் நான். ஸோ எனக்கு ஒரு பேக் கொண்டு வந்தால் அது ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணி கொண்டு போகிறது கஷ்டம். ஃபுல்லாக வெஜிடபிள் தான். அங்காலெல்லாம் மேலே பெட்டான்னு தான் சொல்லுவேன். திருப்பி திருப்பி நான் தான் சொல்லி கொண்டிருக்கேன். பழ வகைகள் 4.99 2 கிலோ. 1 கிலோ எடுத்தால் 2.99. இது என்ன பழம்னு தெரியல. கள்ளி பழமோ? கள்ளி பழம். இது என்ன பழம்னு தெரியல. கிலோ 4.99 ரெண்டு போட்டு.
இங்கால நட்ஸ், நட்ஸ் எல்லா விதமான நட்ஸும் இருக்குது. 500 gram to 50 gram pistachio, 500 gram 10, 250 gram 5.5. இதில் நட்ஸ், ஃப்ரூட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ். பலசரக்கு கடை மாதிரி இருக்குது. பாஸ்மதி ரைஸ், ரொட்டின்னு நினைக்கிறேன். இப்போ சீட்டோஸ் அது இது எல்லாமே இருக்குது. இது ஸ்வீட் கடை, ஸ்வீட்ஸ். இதுவும் பலசரக்கு கடை. இதெல்லாம் பாகிஸ்தானி ஸ்வீட்ஸ்ன்னு நினைக்கிறேன். பிஸ்தாஷியோ இதான் கடையோட பேர். Pakistan ஸ்வீட்ஸ் தான். பர்ஃப்யூம் கடை, யாஸ்மின் ஆல்ஸ் பர்ஃப்யூம். இங்கே ட்ரெஸ்ஸஸ், உடுப்பு கடை, ஷூஸ் எல்லாம் இருக்குது. இங்கால வீட்டுக்கு தேவையான யூட்டன்சில்ஸ். அதுக்குள்ள போய் பார்ப்போம். உடுப்புகள், பாத்திரங்கள், ப்ரெஷர் குக்கர். ப்ரெஷர் குக்கர் கேட்டேன்னா இந்த ப்ரெஷர் குக்கர் வந்து 30 யூரோஸாம், 9000. இதை தான் சொன்னேன். 9000 இலக்கியார் என்றா Srilanka மணிக்கு 9000 என்றா India காசுக்கு கிட்டத்தட்ட 2000. மாலை, மணி மாலை, எல்லா நாட்டு ஃப்ளாகும் இருக்குது இடத்துல. பர்ஃப்யூம்ஸ், கீடெக்ஸ். இடத்துல ஒரு சிக்கன் கடை இருக்குது, குரு மெதினா. இங்கால பன்னுகள் 17.50. அங்காலே மார்க்கெட் தான். இங்கால வாட்ச் கடை இருக்குது பாருங்க, வாட்ச் கடை. நான் இப்போ அங்கால கூட்டிகிட்டு போகிறேன், திருப்பி இங்கால வருவோம். உடுப்புகள், சாக்ஸ் 2 யூரோஸ், பரவாயில்ல. இங்காலையும் சாப்பாடு கடை. இது லேடிஸ் ட்ரெஸ்ஸஸ், இதுவும் லேடிஸ் ட்ரெஸ்ஸஸ் தான். எல்லா நாட்டு மக்களும் இருக்கிற இடம்.
Indians, Sri Lankans, Pakistanis, Afghanistanis. So எல்லா வகையான கலாச்சாரத்தையும் நாங்கள் இங்கே பார்க்கலாம். ஏஷியன்ஸ் தான் கூடன்னு சொல்வேன் நான். இதெல்லாம் நட்ஸுகள், இங்கே உடுப்புகள். இதுவும் ஸ்வீட்ஸ் தான். இல்லை இல்லை, இது இது என்ன சொல்கிறது, பாலில் செய்வாங்களே தண்ணீர், தண்ணீர், உடுப்புகள். இதெல்லாம் உடுப்பு கடை தான். இதெல்லாம் சாப்பாடு கடை. இதெல்லாம் வீட்டில் வைக்கிற பொருட்கள். இதுவும் வீட்டில் வைக்கிற பொருட்கள் தான். லைட்டிங் அதுகள் இதுகள் தான். Pettah மார்க்கெட்டுக்குள்ள நடந்து போகிற ஃபீல் தான் எனக்கு. இது ஒரு சலூன். உடுப்பு தான். புக்ஸ், இதில் புக்ஸ்.
في سبيل الله، سبيل الله، من سبيل الله. صدقة جارية من أجل بناء بيت الله، صدقة جارية.
எல்லாம் உடுப்பு. அடுத்த பக்கம் போய் கொண்டிருக்கேன். இங்காலையும் பர்ஃப்யூம்ஸ், இங்கால பிரெட், இங்காலையும் ஸ்வீட்ஸ் கடையெல்லாம் இருக்குது. குனாஃபா ஹவுஸ்ன்னு இருக்குது ஸ்வீட்ஸ் கடை. இதெல்லாம் ஸ்வீட்ஸ் தான், விதம் விதமான ஸ்வீட்ஸ். இங்கால பல கடை சரக்கு தூள். டி வெரால்ட் ஹுவிட்டம் என்ன ஒன்று எழுதியிருக்கு. எல்லா வகையான பலசரக்கும் கிடைக்குது. தேவையான வாங்கிக் கொள்ளலாம். விலைகள் போடாமல் வச்சுருக்காங்க, அதுதான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. நம்ம தான் கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும் போல இருக்கு. இங்கே மீட், சிக்கன் மீட், எல்லாம் சிக்கன் மீட் தான். ஒரு கிலோ சாசேஜஸ் 11 போட்டிருக்கு. ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க, தேவையாண்டா வாங்கி சாப்பிடலாம். சரி பாருங்க, சிக்கன் நட்ஸ். Netherlands இல் நிற்கிறவன்றதே நம்ப இல்லாமல் இருக்குது. அந்தளவுக்கு வித்தியாசம் வித்தியாசமான பொருட்கள், முக்கியமாக Asia விலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களை தான் பார்க்கக்கூடியதாக இருக்கீங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் நம்மளோட ஊர் பொருட்கள் தான். India, Srilanka, Pakistan.
எல்லா விதம் விதமான நட்ஸ்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கே பாருங்க, ஊறுகாய், விதம் விதமான ஊறுகாய்கள், டைப்ஸ் டைப்ஸான ரொட்டிஸ், பான் ஃபுட். திருப்பியும் பலசரக்கு கடை, பலசரக்கு கடை, ஸ்வீட்ஸ். இங்கே பாருங்க, ஜிலேபி. திருப்பி நட்ஸ். இங்கே பாருங்க, நட்ஸை வந்து எவ்வளோ விதம் விதமான நட்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க. எவ்வளோ வித்தியாச வித்தியாசமான மிக்ஸ். 1 கிலோ வந்து 10 யூரோன்னு போட்டிருக்கு. Different different nuts, dresses, nuts. திருப்பியும் ஒரு பேக்கரி கடை. ஓ, ஊறுகாய், ஸ்வீட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ். பாருங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ், டேட்ஸ். திருப்பி வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள், யூட்டென்சில்ஸ், ஆயில், ஆயில். திருப்பியும் மார்க்கெட்டிங்கால் திருப்பியும் வருது. பேக்ஸ். Netherlands இல் வாழ்ந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள், நிச்சயமாக தேவையான பொருட்கள் நிறைய இருக்குது. யூரோப்லேயே ஒரு பெரிய இடம்னு சொல்கிறாங்க இந்த de bazaar Beverwijk. ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் தான். ஃபோன் கடை, பிள்ளைகளோட டாய்ஸ், ஃபுல்லாக டாய்ஸ் தான் இதெல்லாம். டாய்ஸ் வச்சுருக்காங்க. இங்கால வீட்டில் வைக்கிற பொருட்கள் இதெல்லாம் பெட்ஷீட் அதுகள் தான் இருக்குது. பெட்ஷீட், வீட்டில் யூஸ் பண்ணுற பிலோஸ் அதெல்லாம் இருக்கிற இடம். பாம்பு, அதுக்கு பிறகு மயில் எல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வைக்கிற பொருட்கள் தான். பாத்திரங்கள், திரும்பவும் இங்கே உடுப்புகள், பெயிண்ட்ஸ், சாரி உடுப்புகள். சும்மா பெட்ஷீட் செக் பண்ணி பார்த்தேன் நான். 30 யூரோஸ், 20 யூரோஸுக்கெல்லாம் இருக்குது. Dresses, perfumes, வீட்டில் இருக்கிறது பொருட்கள் இல்லை, சிகை அலங்கார பொருட்கள், ட்ரெஸ்ஸஸ், கார்பெட்ஸ், பெரிய கார்பெட்ஸ், பெட்ஷீட், பீங்கான் பொருட்கள். செட் 50 யூரோ. இந்த செட் 25 யூரோஸ். ஸ்பூன்ஸ் பாருங்க. இந்த இது பாருங்க, இது 15 யூரோ, 15, 10, இது 5. எல்லாமே இருக்குது. Spoons, all types of spoons, எல்லாம் பெட்ஷீட், பிலோ, லைக்கா ப்ராடக்ட் 10 யூரோ. சிம் அது அப்புறம் அங்காலையும் இருக்குது பாருங்க. 29 euros, 40 kilo, Lyca productions. இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக அந்த பைசிக்கிள்ஸ், பைக், கார்ஸ், சில்ட்ரன் பிள்ளைகள் விளாட்றது அதெல்லாம் வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எலக்ட்ரிக் பைசிக்கிள்ஸ் இருக்குது. பிள்ளைகளுக்குரிய கவர்க்குரிய எல்லா பொருட்களும் இருக்குது இடத்துல. அதுக்கு பிறகு இடத்துல வீட்டுக்கு தேவையான பொருட்கள், இங்கால பீஸா, இங்காலையும் சாப்பாடு கடை தான். டாய்ஸ் ஷாப் உண்டு. விதவிதமான டாய்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா டைப்பான டாய்ஸும் இருக்குது. 10 யூரோவிலேருந்து இருக்குது. இதெல்லாம் 12 யூரோ, 12 யூரோ. அதுக்கப்புறம் நாங்கள் முயலும் பார்த்தோம். இது 8 யூரோ முயல். அதுக்கப்புறம் கன்னெல்லாம் வச்சுருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா அவர் ஊதுறாரு பாருங்க. அவர் செய்கிற வேலையை அவர் நல்லா என்ஜாய் பண்ணுறார். இந்த இதெல்லாம் 7 யூரோஸ். டாக்ஸ் எல்லாம் 7 யூரோஸ். கேட் எல்லாம் இருக்குது. அவர் செய்கிற வேலையை அவர் என்ஜாய் பண்ணி செஞ்சு கொண்டிருக்கு. நிற்கிறது Beverwijk, Netherlands. இடத்துல சின்ன பிள்ளை விளாடுற ஒரு மெரிக்க ரவுண்டும் இருக்குது. மெரினோஸ்ன்னு சொல்லி ரக் கடை உண்டு. இங்கே நல்லா Cheap ஆக போட்டு வச்சுருக்காங்க வெளியில். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரக்கெல்லாம் 3 யூரோஸ், Cheap னு தான் சொல்லுவேன். இதெல்லாம் 5, பெருசு பெரிய மேட். இதெல்லாம் 3. இது வந்து இந்த பாத்ரூமுக்குள்ளே போடுறது, வாஷ்ரூமுக்குள்ளே போடுறது. ஒரு ஒரு டைப்பாக இருக்குது. இந்த இது 15 பெரிய ரக். அதுக்கு பிறகு உள்ளெல்லாம் வித்தியாச வித்தியாசமான பெரிய பெரிய இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் 15, இது 10. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. உள்ள நான் போகலை.
மொடே ஹவுஸ்ன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. சேல் போட்டிருக்காங்க. 9.95 euros, 9 euros, 70% off பண்ணி போட்டிருக்காங்க. உள்ளேயும் போய் பார்க்கலாம். உள்ளேயும் போய் பார்க்கலாம். ஜென்ஸோட கடை தான். ஸோ வித்தியாசம் வித்தியாசமான ஃபேஷனபிள் ட்ரெஸ்ஸஸ் நிறைய இருக்குது. ஒரு ரேட்டில் இருக்குது. 29, 49, 29, 49, ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்குது. பெரிய கடை தான். 2 49 யூரோஸ். உடுப்பு கடை தான் இது. இங்கே எல்லா இடமும். ஒன்று எடுத்தால் இது 20, மூணு எடுத்தால் 50, 10 யூரோஸ் ஆஃப். இதை பாருங்க, 10 யூரோஸ் வித் ஷூஸ். இந்த ஷர்ட் 10. இது ஃபுல்லாக உடுப்பு கடை தான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. இதெல்லாம் 10 தான். டெனிம் Cheap நான் சொல்லுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 2.5 ஆம் இந்த ஜீன்ஸ், லேடிஸ் ஜீன்ஸ். சரியான Cheap மேலே. அதில் ஒவ்வொரு ஒரு ரேட்டில் இருக்குது. 5.99, சரியான Cheap தான். வீட்டுக்கு வடிவுக்கு வைக்கிற சின்ன சின்ன தாவரங்கள், பிளாஸ்டிக் 6 யூரோஸ், 4 யூரோஸ் அது மாதிரி இருக்குது. அந்த மாதிரி கடை தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டுக்கு வைக்கிறதுகள் தான் வச்சுருக்காங்க. பூக்கள், வாசுகள். இங்கே பாருங்க, வடி வடிவான பூக்கள் இருக்குது பாருங்க. வீட்டு அலங்கார பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் எவ்வளோ விலைன்னு பார்ப்போம் சும்மா. இந்த ரோஸ் 2.5, பரவாயில்ல. இதில் கட்டஸ், கேக்டஸ், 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 பிளாஸ்டிக், இதெல்லாம் பூக்கள். இந்த கடை ஃபுல்லாக வீட்டு அலங்கார பொருட்கள் தான். நல்லா இருக்குது பார்க்க. இதில் 40%, 50% ஆஃப் பண்ணி போட்டிருக்கு. இது மூங்கில் 25 யூரோஸ் போட்டிருக்கு.
யூரோப்லேயே ஒரு பெரிய இடம்னு சொல்கிறாங்க அது. எல்லாம் வீட்டில் வைக்கிற, வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள். யூரோப்லேயே ஒரு பெரிய Black Market தான் சொல்லணும். Beverwijk, Netherlands. வித்தியாசமான உடுப்பு கடை. எல்லாமே பிரிண்டட் ஐட்டம்ஸ் தான். 9.9 9 அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் இருக்குது. ஜீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் விலை தான். 3.60 போட்டிருக்கு. 14, 9.9 அந்த மாதிரி ரேஞ்செலாம் இருக்குது. ஆனால் வித்தியாசமாக இருக்குது கடை. எல்லாம் முக்கால்வாசி பிரிண்டட் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் பிரிண்டட் ஐட்டம்ஸ் தான். பேக்ஸ், திருப்பியும் டாய்ஸ், பிள்ளைகளோட டாய்ஸ், உடுப்புகள், திருப்பி டாய்ஸ் தான். க்ளோத்ஸ் எல்லாம் சரியான சீப்பாக தான் இருக்குது. உண்மையாக 3 யூரோஸ்லேருந்து இருக்குது, 100 யூரோஸ் வரைக்கும் இங்கே வரைக்கும். இந்த ஃபுல் செட்டும் 100 100 இருந்தால் 33, 30, 35, 33,000. இங்காலையும் உடுப்பு கடை தான். இங்காலையும் உடுப்பு கடை தான். பெரிய பெரிய பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாம் டெட் சீப்பான விலை கிடைக்குது. இங்கே பாருங்க, பைக், Electric bike வெளியில் வந்து 1200, இங்கே வந்து 750 கொடுக்குறாங்க. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ். கூட்டம் மலை மோது இன்றைக்கு சண்டே. பேக்ஸ், இங்கால Gold 14 கேரட்னு தான் போட்டிருக்கு. இங்கே முக்கால்வாசி 14 கேரட், 21 கேரட் Gold தான் இது பார்க்கக்கூடியதாக இருக்குது. பெட்ஷீட்ஸ், பேக்ஸ், ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்ஸ், ஹெல்மெட்லேருந்து ஸ்போர்ட்ஸ் உடுப்புகள் எல்லாமே இருக்குது. விலையும் வந்து ஓகே, நல்ல குறையாக தான் இருக்குது எல்லா விலையும். நான் சொல்ல போனால் உண்மையிலே பெட்டாவோட ஒரு 10 மடங்கு இருக்கும் இந்த சைஸ். அப்படி தான் நான் சொல்லலாம். என் அவ்வளோ பெருசு. எக்ஸ்டெண்ட் ஆகிக்கொண்டே போய் கொண்டிருக்கு. ஃபுல்லாக எங்களால் கவர் பண்ணலாம் போயிடுது. இங்கே பார்க்க போகிற இடம் வந்து இந்த மாதிரி வீடுகளை வந்து செஞ்சே வச்சுருக்காங்க. லேண்டை மட்டும் வாங்கினா போதும், கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் வைக்க வேண்டியதுதான். ஈஸி வேலை. அது மாடல்ஸ் தான் உள்ளே இருக்குது. ஃபுல்லாக எல்லாம் செஞ்சே வச்சுருக்காங்க. இங்கே ஒவ்வொரு மாடல்ஸும் இதெல்லாம் டோர்ஸ்.
என்ன? இதெல்லாம் தூக்கி கொண்டு அப்படியே எடுத்து எடுத்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது. அதுக்குரியது தான் இது. பாருங்க, இதெல்லாம் வீடு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. அப்படியே எடுத்துக்கொண்டே வைக்கிறது தான். அதுக்குரிய ஷோரூம் தான் இது. பாருங்க, இது ஒரு ஃபுல் செட்டப். இதையும் பாருங்க, ஒரு வீடு அப்படியே தூக்கி கொண்டு வைக்கிறது வாங்கினா சரி, ஈஸியான வேலைன்னு. இதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை, சிமெண்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. இங்கே ஆஃபீஸர்ஸுக்கெல்லாம் ஈஸி வேலை. எப்படி இருக்குது பாருங்க. Sunday market னு தான் சொல்லணும். எல்லாரும் வெளிலேருந்து சாப்பிட்றாங்க. ட்ரிங்க்ஸ், சீப்பஸ்ட் கடைகள், மியூசிக், என்னென்ன வேணுமோ எல்லாமே கிடைக்குதுங்க. பாருங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. 2 யூரோஸுக்கெல்லாம் உடுப்பு இருக்குது உண்மையிலே. அப்படி Netherlands இல் சிட்டிக்குள்ளே வந்து வாங்கலாது, அம்ஸ்டர்டாம்லலாம் வாங்கலாது அந்த அந்த விலைக்கு. எங்கே போனாலும் சாப்பாடு முக்கியம். ஸோ இப்போ சாப்பாடு அதை பார்க்குறது தான் போகிறோம். இந்த ஒரு நாள் தேவைன்னு நினைக்கிறேன் இது ஃபுல்லாக வந்து பார்க்குறதுக்கு. இதெல்லாம் விளையாட்டு ஜாமான் தான். இங்காலையும் இருக்குது. மேக்ஸி காஃபி அவுட்லெட் இருக்குது, சோஃபா கடை. அதுக்கப்புறம் இங்கால லைட் கடை, லைட்ஸ், லைட்டிங்ஸ் எல்லாமே ஃபுல்லாக லைட்டாக தான் இருக்குது. இதெல்லாமே வீட்டுக்கு தேவையான பெரிய பெரிய பொருட்கள் வாங்குற இடங்கள். சாப்பாடு எல்லா வகையான சாப்பாடுகளும் இருக்குது. இது எல்லாம் ஃப்ரைஸ். அதுக்கு பிறகு தாய் ஃபுட் இருக்காங்கால, தாய் ஃபுட். இது ஃப்ரைட் ரைஸுகள், ரொட்டி ஷாப்பம், இந்தியன் ஷாப் ஒன்று இருக்குன்னு வெளில பார்த்தேன் நான். ஃபாஸ்ட் ஃபுட். இது ஏமன் கடை. எங்கே வேணாலும் வாங்கிட்டு போயிருந்து நமக்கு எங்கே வேணாலும் சாப்பிடலாம். அங்காலையும் ஃப்ரைஸ் தான். நான் ஏதோ ஒரு இந்தியன் கடையும் பார்த்தேன் நான், ஸ்ரீலங்கன் கடையும் ஒன்றும் பார்த்தேன் நான், எங்கன்னு தெரியல. ஷவர்மா அந்த மாதிரி சாப்பாடு. இது ஆப்கானி கடை, ஆப்கான் சாப்பாடு. ஃபுல்லாக மீட் வகை தான், மீட் வகைகள் தான். இந்த இருக்குது Indian veg mix, Indian delight.
சமோசா சமோசா இருக்குது, லஸ்ஸி இருக்குது, மசாலா, சாய் எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையானதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்க வேண்டியதான். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து சாப்பிட வேண்டியதான். இந்த இதெல்லாம் கிரில் கடை. இதுவும் Afghanistan தான் இருக்குது. இதுவும் Afghanistan ஃபுட். இது ஃபுல்லாக சாப்பாடு கடை தான்.